எங்க போற?
விடு, நான் எங்கேயாவது போறேன்.
எங்கேயாவது போறியா? இதை முதல்லயே போய் தொலைய வேண்டியதானே? எதுக்கு திரும்பி வந்து என் உயிர் எடுக்கிற?
நான் செத்து போறேன் போ.
செத்து போறியா? ஏய், இந்த செத்து போறேன் செத்து போறேன்னு சொல்றவங்க நான் நம்புறதே இல்லடா. அவனுங்க மத்தவங்க உயிர் எடுப்பாங்களே தவிர அவனுக்கு சாக மாட்டேனுங்க. இப்ப சொல்றேன், நீ செத்து போ.
எனக்கு பயமா இருக்கு.
சாஞ்சி என்ன கொண்டு வந்துடா.
அந்த அம்மாவுக்கு தான் என்ன பிடிக்கலையே.
அந்த அம்மாவுக்கு மட்டுமா? யாருக்கு தான் உன்னை பிடிக்குது?
போ.
ஏய், நீ என்னைக்கு எப்போ எத்தனை மணிக்கு சாகணும்னு நான் சொல்றேன், இப்ப கிளம்பு. ஏய், இப்பவே சத்தமா நிக்கிற?
அங்க பாரு, யாரோ சாக போறாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்னை ஏன் காப்பாத்துறீங்க? உங்க மேல வீண் பழி சுமத்தின என்ன சாக விட்டு இருந்துக்கலாமே.
பார், நீ சாக போறதால நம்ம ரெண்டு பேர் பேர்ல இருக்கிற பழி போயிட போதா? ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ என் மேல அநியாயமா பழி சுமத்துனுங்கிறது எனக்கும் தெரியும், ஏன் உங்க அப்பாவுக்கே தெரியும். இப்போ சொல்லு, உண்மையிலே என்ன நடந்துச்சு? இனி மறைக்கிறதுல அர்த்தம் இல்ல, சொல்லி தொலை.
சொல்றேன். மலைச்சாமி மாமா தம்பி சுந்தரம் நானும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினோம்.
இந்து, என்ன இந்த நேரத்துல?
நடக்கூடாது நடந்து போச்சு. உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், சீக்கிரம் வா.
சொல்லு, என்ன விஷயம்?
சுந்தர், நான் கர்ப்பமா இருக்கேன். இந்த விஷயம் எங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா அதுக்கு காரணம் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. இந்த விஷயம் ஊர் உலகுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நீ என் கழுத்துல தாலி கட்டணும்.
அண்ணா,
இந்த ஊர்ல ஒரு ஈ எறும்பு நுழைஞ்சா கூட இந்த மலைச்சாமிக்கு தெரியாம இருக்காது. ஆனா என் கூட பிறந்த தம்பி ஒரு பொண்ணை காதலிச்சு அவ கர்ப்பமே ஆயிட்டான். அது வரைக்கும் இந்த மலைச்சாமிக்கு தெரியாமலே இருந்திருக்கு.
மாமா,
நீ மாமான்னு முறை வச்சு கூப்பிடும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா உன் அம்மா, அதான் என் கூட பிறக்காத அக்கா, நான் முறை தவறி பிறந்துட்டேன்னு சொல்லி என்னை ஒதுக்கும்போது என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
மாமா.
ஆமாமா, நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் உங்க அம்மா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டா. அதனால கல்யாணத்தை மறந்துரு, அப்படியே கர்ப்பத்தையும் கலைச்சிரு.
இல்ல மாமா, நீங்க தான் எங்க ரெண்டு பேரும் எப்படியா சேர்த்து வைக்கணும்.
ஆமாண்ணா.
அதுக்கு ஒரே ஒரு வழிதாம்மா இருக்கு.
என்னன்னு சொல்லுங்க மாமா.
ஒண்ணும் இல்ல, உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நாளைக்கு அப்பா யாருங்கிற பிரச்சனை வரப்போ உன் வீட்டுக்கு புதுசா வந்திருக்கானே அவன் மேல பழி போட்டு.
என்ன மாமா சொல்றீங்க?
பயப்படாதம்மா, தப்பே செய்யாத ஒருத்தன் தன் மேல பழி வரும்போது ஒண்ணு தூக்குல தொங்குவான், இல்ல ஊரை விட்டு ஓடி போவான். இவனை பார்த்தா தூக்குல தொங்குற மாதிரி தெரியல, ஊரை விட்டு தான் ஓடி போவான்னு நினைக்கிறேன். அப்படியே அவன் ஓடிட்டான்னா அதுக்கப்புறம் உன் கழுத்துல தாலி கட்ட எவனும் வரமாட்டான்.
மாமா,
அப்ப எங்க அக்காவோட குடும்பமானத்தை காப்பாத்த இந்த தம்பி இந்த தம்பியை கூட்டு வந்து உன் கழுத்துல தாலி கட்ட வைப்பான்.
மாமா, இதெல்லாம்
மாமா மேல நம்பிக்கை இருக்குல்ல, சொன்னபடி செய்.
அன்னைக்கு என் மாமா சொன்னது சரின்னு பட்டுது. அதனாலதான் அத்தனை பேர் முன்னால பஞ்சாயத்துல நீங்க தான் எனக்கு எடுத்ததுன்னு போய் சொன்னேன். ஆனா நாங்க நினைச்சபடி நீங்க ஊரை விட்டு ஓடல. அதுக்கு பதிலா கல்யாண பத்திரிக்கையை அச்சு அடிச்சிட்டீங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால மலசாமி மாமாவை பார்த்து விஷயத்த சொல்ல போனப்போ, மாமா நான் ஒவ்வொரு தடவை வந்து சொல்லும் போதும் இந்த கல்யாணம் நடக்காது நடக்காதுன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ பத்திரிக்கை அடிச்சு பந்தக்கால் நடுற அளவுக்கு வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. எப்படியாவது நீங்க தான் அந்த கல்யாணத்தை நிறுத்தி எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைக்கணும்.
இப்போ சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காது. ஏன்னா நீ கை காட்டினியே அது வேற யாரும் இல்ல, உன் கூட பிறக்காத அண்ணன்.
என்ன மாமா சொல்றீங்க?
நிஜமா தான் சொல்றேன், அவன் அண்ணன் தான். இந்த விஷயம் தெரிஞ்சுதான் பஞ்சாயத்துல அவன் தான் அவனுக்கு எடுத்தான்னு பழி போட சொன்னேன்.
உங்களை நம்பி தானே மாமா நான் இதெல்லாம் செஞ்சேன். எனக்கு ஏன் மாமா இப்படி செஞ்சீங்க?
உனக்கு என் தம்பியை கல்யாணம் பண்ணிக்க என்ன விட்டா வேற வழி இல்லைன்னு என்கிட்ட ஓடி வந்த. உன் குடும்பத்தை பழி வாங்க எனக்கு உன்னை விட்டா வேற வழி இல்லைன்னு நான் உன்னை பயன்படுத்திக்கிட்டேன், அவ்வளவுதான்மா. இதுல நான் எதிர்பார்க்காதது என்னன்னா, அவன் இந்த ஊரை விட்டு ஓடல. ஓடி இருந்தானா எவனோ ஒருத்தன் வந்தா உன்னை கெடுத்துட்டான்னு எல்லாரும் பேசியிருப்பாங்க. அவனே இருந்து இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றதுனால நாளைக்கு இந்த விவகாரம் வெளியே வரும்போது சொந்த அண்ணனே தன் தங்கச்சியை கெடுத்துட்டாங்கிற விஷயமும் வெளியே வரும். அப்புறம் உன் அப்பனுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறும். இந்த அவமானம் தாங்காம உன் அப்பனும் ஆத்தாளும் நாண்டுகிட்டு சாவாங்க. கெட்டு போன குடும்பங்கிற பேரு இந்த ஜென்மத்துக்கும் வரும். உன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
அண்ணா, எங்களை நம்ப வச்சு இப்படி அநியாயமா கழுத்தறுத்துட்டீங்களே.
என்னையே ஏத்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா?
சுந்தர்,
இன்னும் என்ன நிக்கிற? போய் ஆக வேண்டியது பாரு.
நம்ம குடும்ப மானம் கௌரவம் எல்லாம் என்னால போன பிறகு நான் உயிரோட வாழறதுல அர்த்தம் இல்லை. அதனாலதான் இந்த முடிவுக்கு வந்தேன்னு.
நீ சாகிறதுல தான் அர்த்தமே இல்லை. ஏன்னா நான் உன் அண்ணனே இல்லை, இவன் தான் உன் அண்ணன். ஏய், உன் பாசம் மலர்றா. ஒன்னும் நீ கவலைப்பட்டுக்காத. அந்த சுந்தருக்கு உன்னை கட்டி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஏய், நீ போற வேகத்தை பார்த்தா ஏதோ தற்கொலை பண்ற மாதிரி இருந்துச்சு. சாகலையா நீ? ஏன் அவங்க சாகரேன்றாங்களா?
ஏய்,
இருமாப்ல. ஆமா, அங்க ஆண்டி பாண்டி பாண்டி பாண்டின்னு தேடி இருக்காங்க. இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ
முக்கியமான வேலை. இப்ப நேரா நீ மலைச்சாமி தோட்டத்துக்கு போற. அங்க என்னென்ன நடக்குதுன்னு தகவல் சொல்ற, கிளம்பு.
சரி சரிப்பா.
டேய், அங்க எதனா ஆபத்துனா அவன் உதவுவான், அவனையும் கூட்டு போ.
இவனால எனக்கு ஆபத்து வராம இருந்தா பத்தாது.
இந்து, என்னமாச்சு?
இந்து இவ்வளோ போ. இந்துவோட கர்ப்பத்துக்கு காரணமே உன் சின்ன மச்சான் தான்.
எனது சின்ன மச்சானா?
ஆனா அவ பஞ்சாயத்துல என்ன கை காட்டுனது காரணமே உன் பெரிய மச்சான் மலைச்சாமி தான்.
அவனுக்கு ரெண்டு பேரையும் வெட்டி புதைச்சிடுறேன்.
இல்லைங்க, அவனா வெட்ட கிளம்பிடுங்க. இது வெட்டுற விஷயம் இல்ல, விட்டு பிடிக்க வேண்டிய விஷயம்.
பட்டணத்துக்காரங்க பத்திரிகை அடிச்சு பந்தக்கால் போடுற அளவுக்கு வந்திருக்கானுங்கன்னா ஏதோ பெருசா திட்டம் போடுறானுங்கன்னு அர்த்தம்.
இருக்கலாம் முதலாளி. புடவை கொடுத்த அன்னைக்கு நந்தினிமா மனசு சரியில்லைன்னு சொன்னதுக்கும் இதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்டா முதல்லயே சொல்லல? அறிவு கட்டவன. இவ்வளவு பண்ணவன் அங்கேயும் ஏதாவது பண்ணிருப்பான். அவளை இனிமே வெளியே விடக்கூடாது. டேய், நந்தினி தூக்கிட்டு பூதலிங்க பங்களாக்கு வந்துருக்கு.
முல்லையா?
யாரா அவன்?
முதலாளி, நாங்க காவலுக்கு சுத்தி வந்துட்டு இருந்தப்போ இவங்க ரெண்டு பேரும் தோட்டத்தை வேவு பார்த்துட்டு இருந்தாங்க. புடிச்சு கேட்டப்போ திரு திருன்னு முழிச்சாங்க. அதான் இங்க புடிச்சு கொண்டாந்துட்டோம்.
ஏ ஐயா, மலைச்சாமி யார் யாருன்னு கேட்டீல்ல, ராஜா சிவந்தாடா.
மலைச்சாமி, என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துறாத.
யாரா நீ?
நானா? நான் தான் அஜய் பாண்டிய, இந்துவோட அண்ணன். நீ நினைக்கிற மாதிரி பாண்டிய இந்துவோட அண்ணன் இல்ல. இங்க என்ன நடக்குன்னு சொல்லி பாத்துட்ட சொல்லி பாண்டியன் தான் எங்களை அனுப்பிச்சாரு.
மாத்திட்டான், மாத்தி வச்சிருந்த கதையை மாத்திட்டா. நீ அவன் மாத்தி மாத்தி நம்மள மாத்துவான். ஓகேடா.
ஓஹோ, அவன் அந்த தைரியத்துல தான் கல்யாண பத்திரிகை வரைக்கும் போறானா? ஏய், இவனோட மரத்துல கட்டி போடுங்கடா.
மலைச்சாமி, மலைச்சாமி, என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துறாத, கெடுத்துறாத.
எவன்டா அவன் அறிவு கெட்டவனா இருக்கான்? இங்க இருந்து கத்திக்கிட்டே இருந்தா அவன் போய் கெடுத்துருவான்டா.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
இவங்களை கெடுத்துரு. அட்ரா. இந்த நிமிஷம் கொஞ்சம் பிடிச்சிரு. வாடா வாடா. ஆஹா, சுத்தமாயிட்டா. ஓ, சொன்னாதான் சீரகசா. இவன் மட்டும் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருந்தா நம்மள யாரும் அசைக்கவே முடியாது. டேய், அது நின்றா. டேய் டேய்.
டேய் டேய் டேய், இந்துவோட அண்ணன் நான் தாங்கிறத மலைச்சாமி சொன்னது நீ தானே?
நான் ஒண்ணும் சொல்லலைங்க, எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
எதுவும் தெரியாதுன்னா எதுக்குடா டைரி?
ஐயோ, என்ன அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேங்க. இங்க நடக்கிறதுலாம் சொன்னா எனக்கு பணம் தரேன்னு சொன்னாருங்க.
என்ன நாயே, திங்கிறது இங்க, வாலாட்டுறது அங்கேயா? சுந்தரம் அடைச்சி வச்சிருக்க இடம் உனக்கு தெரியல?
எனக்கு எதுவும் தெரியாது. ஐயோ,
சொல்றா.
சொல்லிடுங்க, சொல்லிடுறேன்.
எங்க
பூதலிங்கம் பங்களா.
பூதலிங்க பங்களாவா?
அதாங்க தியேட்டரு.
தியேட்டரா?
பகல்ல பூதலிங்கம் பங்களா, ராத்திரில சினிமா தியேட்டருங்க.
ஆஹா, ஜனங்களுக்கு நைட் ஷோ, இவனுங்களுக்கு நூன் ஷோவா? நட.
பாகிஸ்தான் பாட்டு தெரியுது. ஏன்டா நின்னுடா?
ரெண்டு ரோடு போகுது, ஒரு ரோடு இந்த பக்கம் போகுது, ஒரு ரோடு இந்த பக்கம் போகுது. எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, நின்னுட்டேன்.
அப்படியா? சரி கொஞ்சம் இரு, நான் இறங்கிக்கிறேன்.
அப்பா ஆ ஆ
மல்ல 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 மல்ல. அப்பா சரி, நீ அந்த பக்கம் போய் உட்காரு.
ஆ.
கிளிமூக்கே நல்லவன், ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல. யாரு கேட்டா தெரியும்? Stop stop stop, hold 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 hold. இந்த பலசரக்கு மண்டக்காரங்களை எங்கேயோ பாத்துருக்கமே.
டேய், ஏன்டா வண்டி நிறுத்தின?
இல்லைங்க, இந்த பூதலிங்கம் பங்களாவுக்கு எங்கிட்டு வழின்னு கேட்கறதுக்காக நிப்பாட்டினங்க.
அட பையா,
நாங்க புதுசு தெரியாது.
புதுசா? ஊருக்கு புதுசுனா எங்கேயாண்டா வந்தீங்க? ஏய், ரெட்ட மண்ட தலையா என் மேல கை வைக்கிற அளவுக்கு வந்துட்டாரு. கை ரெண்டுன்னு பாக்குறியா? எனக்கு நாலு, பின்னால பாரு, பெரிய மலையா நிக்குதா. அடிச்சு சுக்கு நூறு ஆக்குனா பொடி பொடியா வேணும். ஏற
தம்முன்றா விட்டா பேசிக்கிட்டே இருக்க.
பாண்டியா பாண்டியா,
பாஸ் உங்க மச்சான்.
ஐயோ ஐயோ, வந்துட்டானுங்க. ஐயோ, அடிக்காதீங்கடா.
புத்திசாலி பசங்க எப்பதான் சொல்லாம செஞ்சிருக்கானுங்க.
குப்புராஜ், என்ன காப்பாத்து, காப்பாத்து.
உன்னை நான் காப்பாத்துறதா? பூரா பயில அடிச்சு நொறுக்குடா.
இவனுங்களேமா?
ஆமாடா, உன் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாத்தணும்னா பூரா பயில பின்னு.
நம்ம ஓடுகளே போட்டு அடிக்கிறா.
உங்களுக்கு நீ
குப்புராஜா.
என்ன ஐயரா ரெடியா? ரெடிங்க ஐயா.
கூட பிறந்த தம்பியவே இப்படி கட்டி போட்டு சித்திரவதை பண்றியே, நீ எல்லாம் ஒரு அண்ணனா? நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா?
என் எச்சிப்பால குடிச்சு வளர்ந்த நாய்டா நீ. என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா?
உன் தம்பியா பிறந்ததுக்காக நான் வைக்கப்படுறேன். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த உறவும் வேணாம். என்னை அவுத்து விட்டு நான் போயிடுறேன்.
உன்னை அவுத்து விடுறதுக்கு நான் ஒன்னும் பைத்தியக்காரன் இல்லை. உன் காதல என் ஜென்ம விரோதத்தை தீர்த்துக்கிட்டானே தவிர இந்த ஜென்மத்துல உங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக இல்லை. ஐயரே, தாலி கட்டுற மந்திரத்தை மட்டும் சொல்லு.
ஓம் மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சரம். மாங்கல்யதாரண முகூர்த்தஸ்து முகூர்த்தோஸ்து.
ஐயோ, என்னங்க என்னங்க, யாரு இவங்கெல்லாம்?
வயசானவன் பார்க்க மாட்டேங்கிறீங்களா?
என்னங்க இது?
விடுங்கடா டேய்.
டேய் அஜய், இங்க நம்ம ஆளுகளை தவிர மத்தவங்க பூரா அடி கடி கொல்லு.
நீ உயிரோட இருந்தா தான் அவளை கட்டி வைப்பாங்க.
ஜேம்ஸ் பாண்ட் மகன்டா நானு. என்ன ஏண்டா மாலைக்கு பிறந்தவனே, இது ஒரு கடைசி மாலை.
இவனை என்ன பண்றது?
என்ன பண்ற? தூக்கி எறிடா. அந்த கேரள முடியாம உட்கார்ந்து ஓடு ஓடு.
இறங்குடானா? குமராஜா மாட்டிக்கிட்டியா?
காப்பாத்துடா.
நந்தினி வாமா, சீக்கிரம் வா. நல்லா இருக்கும். நன்றி கெட்ட நாய எங்கடா ஓடுற? உப்பு திங்கிறது என் வீட்டுல, உழவு சொல்றது அவனுக்கா? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. சாவுடா சாவுடா, டேய் சாவு. உன்னை என்ன பண்ற பாரு.
பாண்டியா,
அப்பா அப்பா, உங்களுக்கு ஒண்ணு ஆகலையே.
பாண்டியா,
நீயும் என் புள்ளதான்ப்பா. இந்த வீட்டு கதவு எப்போ உனக்கா திறந்திருக்கும்.
நல்லா இருப்பா.
மன்மதலீலையை வென்றாருண்டோ மடப்புறா கொஞ்சம் நில்லு,
மாடப்புறா எல்லாம் ஓல்டா போச்சு, மாடப்புறா நான் இங்கே.
காவி அணிஞ்சவனும் கண்ணாலே பார்த்தாக்கா கல்யாணம் கட்டிக்குவமானே.
அத அனுபவிச்சு அம்மான விட்டாலும் ஊரும் பழிக்கும் ஐயா வீணா.
நந்தினி நந்தினி நான் நல்லவன் நண்பனே.
ஏ பாண்டியா பாண்டியா, உன்னை நம்புறேன் நம்புறேன்.